எதுக்கு நம்ம வரணும்? சும்மா நானும் வந்தேன் நானும் போனேன் கடமைக்கு எதுக்கு வரணும்? அல்லேலூயா. அப்போ சபை என்பது சீர்படுத்துகிற இடம் தான். எப்படி ஒரு ஸ்கூல்ல வந்து நம்மளை, இதை நான் உங்களுக்கு புரிதலை உண்டு பண்றதுக்காக நான் சொல்றேன். ஸ்கூல்ல போனா டீச்சர் வந்து படிப்பை சொல்லி தராங்க, புள்ள படிக்க மாட்டேங்குது. அப்ப என்ன பண்ணுவாங்க? அடிப்பாங்க. ஏன் அடிக்கிறாங்க? அப்பதான் புரியும் அந்த குழந்தை, அப்பதான் என்ன பண்ணும்? படிக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் அடிக்கிறாங்க. அப்ப சபை என்பது வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற இடம். நீங்க வந்து அந்த காரியங்களை நாங்க சொல்லும் போது நீங்க கோபமாகவோ என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா வேற எங்க சொல்லுவாங்க உங்களுக்கு? அல்லேலூயா. வேற எங்கேயும் சொல்ல மாட்டாங்க. நல்லது சொல்ல ஆள் கிடையாது இந்த உலகத்துல. கெட்டுப்போன்னு சொல்றதுக்கு ஆள் இருக்குது, வா எல்லாரும் சேர்ந்து குற்றம் பண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து ஜாலியா இருக்கலாம்னு சொல்றதுக்கு ஆள் இருக்குது. ஆனா நம்மளை சீர்படுத்துவதற்கு ஆள் இல்லை. அல்லேலூயா. அநேக ஜனங்கள் ஆண்டவர் மத்தேயுல சொல்றாரு, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி தப்பி எல்லாம் திரியிறாங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. அதனால சபையில கொடுக்கிற சத்தியம் நமக்கு தேவையான சத்தியம். எல்லா சபையிலும் வேற.